அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்று உலக யோகா தினம். ஸோ நான் வந்து நமது மொடக்குறிச்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 10வது யோகா தினம் வந்து உலக யோகா தினத்தை நம்ம இப்போ சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கும் நமது கொடுமுடி மற்றும் சிவகிரி எல்ஐசி நிறுவனத்தின் சீனியர் மேனேஜர்ஸ் அண்ட் ஆஃபீஸர்ஸ் அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்மளோட யோகா தினத்தை கொண்டாடுவதற்காக நம்ம பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கிறாங்க. அவர்களை நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கு, கொடுமுடி இருக்கு, சிவகிரி இருக்கு. ஆனால் நமது பள்ளிக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ உண்மையிலேயே நமக்கு மகிழ்ச்சி. நமது பள்ளியை தேர்ந்தெடுத்து நம்ம பள்ளிக்கு வருகை புரிந்ததற்கு நம்ம நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த உலக யோகா தினம். ஸோ 2015லேருந்து நம்ம இந்த உலக யோகா தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இதோட இந்த இயருக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னு சொன்ன பார்த்தோம் அப்படின்னா, மகளிர் அதிகாரத்திற்காக யோகா, தனக்கும் சமூகத்திற்குமான யோகா அப்படிங்கிறத இந்த ஆண்டு உலக யோகா தினத்தோட கருப்பொருள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பொருள் இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னோன்னா, மெயினாக யோகா வந்து யாருக்கு வேணும் அப்படின்னா, எஸ்பெஷலி பெண்கள். பெண்களுக்கு வந்து யோகா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மேம்படுவதற்கு யோகா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் பெண்களுக்கு, சரிங்களா? ஸோ எதுக்காக அப்படின்னா, நமக்கு மட்டும் இல்லை, இப்போ உடல் எதுக்காக யோகா செய்யணும்? எதுக்காக யோகா செய்யணும்? உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு கண்டிப்பாக யோகா வேணும். ஸோ உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நம்ம யோகா செய்யணும். ஸோ உடல் வலுவாக இருந்தால் தான் நம்ம எதையும் வந்து சாதிக்க முடியும். உடல் மட்டும் இல்லை, மனதும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், சரிங்களா? ஸோ சமூகத்தில் ஒரு சமூகம் மேம்பாடு அடையணும் அப்படின்னு சொன்னோன்னா, நாம் வந்து நல்லா இருந்தோம்னா தான் நம்ம சமூகத்தை மேம்படுத்த முடியும். ஸோ பெண்கள் வந்து அதுக்கு எதன் மூலமாக சாதிக்கலாம் சாதனைகளை அப்படின்னு சொன்னால், யோகா மூலம் சாதனை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ நிறைய பார்த்தோன்னா இப்போல்லாம் நிறைய பெண்களுக்கு ஒரு 40 வயசு கிராஸ் ஆகுது, இல்லை ஒரு 30 இயர்ஸ் கிராஸ் ஆகும் பொழுதே பார்த்தோன்னா பெண்கள் வந்து நிறைய உடல் உபாதைகளுக்கு உட்படுகிறார்கள். ஸோ கால் வலிக்குது, முழங்கால் வலி வருது, முதுகு வலி வருது, கை வலி வருது. அடுத்து பார்த்தோன்னா பிளட் ப்ரெஷர், ரத்த கொதிப்பு, அது வந்து என்ன ஆகும், ஹார்ட் டிசீஸ், இந்த மாதிரி நிறைய வந்து உடல் உபாதைகள் வந்து வருது. ஸோ உடல் ரீதியான பாதிப்புகள் நிறைய பெண்களுக்கு இருக்கு. ஸோ அதனால என்ன ஆகுது, நிறைய அந்த கர்ப்பப்பை ரீதியான உடல் பிரச்சனைகளும் நிறைய இருக்கு, தைராய்டு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வருது கொஞ்சம் வயது ஆக ஆக. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து நல்ல ஆரோக்கியமாக உடலை வச்சிருக்கணும் அப்படின்னா சிறு வயதிலிருந்தே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா யோகா பண்ணணும், சரிங்களா? ஸோ வந்து யோகாங்கிறது பெரியவங்களுக்கு மட்டும் கிடையாது. நம்ம ஸ்கூல் கோயிங் கேர்ள்ஸ்க்கு, காலேஜ் கோயிங் கேர்ள்ஸு, வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபு, வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே, தொழில் புரிபவர்களுக்கு, ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணுறாங்கல்ல அவங்களும் செய்யணும். ஸோ எல்லாருக்குமே வந்து யோகா வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாருமே உடல் நலத்தோடு இருக்கணும், எல்லா பெண்களுமே. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, அப்பதான் வந்து உடல் வந்து வலிமையாகவும் ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் தான் நம்ம ஆக்டிவாக இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எதை வச்சு ஃபிட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும் ஒருத்தவங்களை அப்படின்னு சொன்னோன்னா, எவ்வளவு சுறுசுறுப்பாக அவர்கள் தங்களுடைய வேலைகளை செய்கிறார்கள் அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம ஒருத்தவங்க ஃபிட்டாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒபிசிட்டி ஒரு மிகப்பெரிய டிசீஸ் இப்போ நிறைய பேருக்கு. ஸோ இதெல்லாம் எதனால வருது அப்படின்னு சொன்னோன்னா, சரியான ஒரு உடற்பயிற்சிகள் இதெல்லாம் இல்லாததுனால தான். ஸோ யோகா பண்ணணும் அப்படின்னா என்ன ஆகும்னா, இன்டர்னல் ஆர்கன்ஸ், நம்ம வந்து உடலுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாம் மிக சிறப்பாக செயல்படுவதற்கு யோகா வந்து பயனுள்ளதாக இருக்கு. ஒபிசிட்டி இருக்கு அப்படின்னா அதுக்குன்னு சில ஆசனங்கள்லாம் இருக்கு. நீங்க இப்போ நிறைய பண்றீங்க, பச்சிமோத்தாசனம், தனுராசனம், திரிகோணாசனம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சீங்கன்னா உடம்பு வந்து நல்லா ஃபிட்டாக இருக்கலாம். இந்த கால் வலிக்குதுன்னு சொல்றாங்கல்ல, நிறைய நீ யாரை கேட்டாலும் ஒரு 40 வயசுல இருக்கிறவங்க யாரை கேட்டாலும் கால் வலிக்குது. நிறைய பேருக்கு தரையில உட்கார முடியறது இல்லை. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், தரையில உட்கார மாட்டாங்க. வீட்லயும் சரி, வெளியில போற இடத்துலயும் சரி, தரையில உட்கார முடியாது. ஸோ அதெல்லாம் என்ன காரணம்னா, அந்த ஜாயின்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இயக்கிறதே கிடையாது. ஜாயிண்ட் எல்லாம் வந்து இயக்காதனால அது என்ன ஆகுதுன்னா, 40 வருஷமா அப்படியே இயக்காமையே இருந்துட்டு அது என்னன்னா ஜாம் ஆயிருது. ஜாம் ஆகி என்ன ஆயிருது, வலிக்குது. நடக்கும் பொழுது சொல்றாங்க கடக்கு மடக்குன்னு சவுண்டு வருது காலில். ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்னா ஜாயின்ட்ஸ் எல்லாம் இயக்காம இருக்கிறது. அதுக்கு தான் எக்ஸசைஸ் செய்யணும், மூவ்மெண்ட்டு, ஸ்ட்ரெச்சிங், இதெல்லாம் நான் தான் ஏற்கனவே சொல்றேன். அட்டாமிக் ஹேபிட்ஸ் சின்ன சின்னது. நீ வந்து 2 புல்லப்ஸ் எடுக்கலாம், 2 ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணலாம், ஏதாச்சும் 2 யோகா செய்யலாம் ஒரு நாளைக்கு. ஸோ இதெல்லாம் ஸ்மால் ஸ்மால் அட்டாமிக் ஹேபிட்ஸ், இதெல்லாம் ஃபாலோ பண்ணேன்னு வச்சுக்கோங்க, உடம்பு வந்து பயங்கரமாக இருக்கும். நீ வந்து 1 இயர் எண்டில் டெய்லி 2 ஸ்ட்ரெச்சிங், 2 எக்ஸசைஸ், 2 யோகா பண்ணனா அதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப ரிமார்க்கபிள் ரிசல்ட்ஸ் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ அதனால அந்த சின்ன சின்ன அதெல்லாம் நீங்கள் விஷயங்கள்லாம் பண்ணணும். நான் செவன்த் ஸ்டாண்டர்ட், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், செவன்த் ஸ்டாண்டர்டில் இந்த மாதிரி எங்களோட பிஇடி டீச்சர் சொல்லி கொடுத்த யோகா என்னால் இன்றைக்கும் கூட என்னால் செய்ய முடியும். இன்றைக்கும் என்னால் எல்லா யோகாவும் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ண முடியும். ஸோ அப்பப்போ ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக அப்பப்போ செஞ்சுக்குவோம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஆக்டிவாக இருக்கிறதுக்கு, எல்லா வேலைகளும் சிறப்பாக செய்கிறதுக்கு வந்து இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த உலக யோகா தினத்தில் ஸோ மாணவிகள் வந்து இதை வந்து தினமும் வாழ்க்கையில் நான் சொன்ன மாதிரி இந்த அட்டாமிக் ஹேபிட்ஸ் அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி நல்ல உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சு நிறைய சாதனைகளை புரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நமது பள்ளியை தேடி வருகை புரிந்த நம்ம LIC branch senior officers and managers அவங்களுக்கு நமது பள்ளியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.